அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். ஆலமதை அள்ளி உண்ட நீலகண்ட தேவா, காலமெல்லாம் எங்களுக்கு காவலனாய் நீவா. ஆலமதை அள்ளி உண்ட நீலகண்ட தேவா, காலமெல்லாம் எங்களுக்கு காவலனாய் நீவா. சூலமுந்தன் திருக்கரத்தில் தவழுதையா, சூலமுந்தன் திருக்கரத்தில் தவழுதையா. சீலன் முன்னால் சிக்கலெல்லாம் அவிழுதையா, சீலன் முன்னால் சிக்கலெல்லாம் அவிழுதையா. ஆலமதை அள்ளி உண்ட நீலகண்ட தேவா, காலமெல்லாம் எங்களுக்கு காவலனாய் நீவா. காலடியில் தந்திடுவாய் அபயமே, களிக்கும் உன் கருணையால் எம் இதயமே. காலடியில் தந்திடுவாய் அபயமே, களிக்கும் உன் கருணையால் எம் இதயமே. ஞாலமெங்கும் அமைதி உன்னால் உதயமே, ஞாலமெங்கும் அமைதி உன்னால் உதயமே. தவ ஞானியுன் மேல் நாங்கள் வைப்போம் பிரியமே, தவ ஞானியுன் மேல் நாங்கள் வைப்போம் பிரியமே. ஆலமதை அள்ளி உண்ட நீலகண்ட தேவா, காலமெல்லாம் எங்களுக்கு காவலனாய் நீவா. மாலவனின் சோதரியை மனம் முடித்தாய், மாசனைத்தையும் நொடியில் முறியடித்தாய். மாலவனின் சோதரியை மனம் முடித்தாய், மாசனைத்தையும் நொடியில் முறியடித்தாய். வேலவனை நெற்றிக் கண்ணால் படைத்தாய், வேலவனை நெற்றிக் கண்ணால் படைத்தாய். வேண்டித் தொழும் அடியர்க்கு வெற்றியாய் கிடைத்தாய், வேண்டித் தொழும் அடியர்க்கு வெற்றியாய் கிடைத்தாய். ஆலமதை அள்ளி உண்ட நீலகண்ட தேவா, காலமெல்லாம் எங்களுக்கு காவலனாய் நீவா. சூலமுந்தன் திருக்கரத்தில் தவழுதையா, சீலன் முன்னால் சிக்கலெல்லாம் அவிழுதையா. ஆலமதை அள்ளி உண்ட நீலகண்ட தேவா, காலமெல்லாம் எங்களுக்கு காவலனாய் நீவா. நன்றி, வணக்கம்.